அனைவருக்கும் அருட்பெரும் ஜோதி வந்தனம். நாம் சென்ற பதிவில் நீரில் உள்ள குற்றத்தை எப்படி நீக்குவது என்று பார்த்தோம். இந்த பதிவில் உப்பில் உள்ள குற்றத்தை எப்படி நீக்க வேண்டும் என்பதை பார்க்கப் போகிறோம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்னும் பழமொழியை சொல்லி சொல்லி நாம் சாப்பிடும் எல்லா பண்டங்களிலும் உப்பை சேர்த்து விடுகிறோம். ஆனால் உப்பை தின்னவன் தண்ணியை குடிப்பான், தப்பு செய்தவன் தண்டனையை பெறுவான் என்று இன்னொரு பழமொழியும் இருக்கிறது. உப்பின் அளவு நம் உடலில் கூடுவதாலும் குறைவதாலும் பல்வேறு விளைவுகள் ஏற்படுகின்றன. நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எல்லாவற்றிலுமே இயற்கையான உப்பு வகையில் ஒன்றான சோடியம் குளோரைடு, அதாவது சமையல் உப்பு கலந்திருக்கிறது. இது போதாதென்று ரெடிமேட் இட்லி மாவு, தோசை மாவு போன்றவற்றில் பேக்கிங் சோடாவை போடுகிறார்கள். பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளான பர்கர், பீட்சா போன்றவற்றிலும் அதிக உப்பை சேர்க்கிறார்கள். இது உடலுக்கு எவ்வளவு தீங்கை விளைவிக்கும் என்பதை கவனிக்க வேண்டும். Mono sodium glutamate, sodium nitrate, sodium saccharin, sodium bicarbonate, sodium benzoate போன்றவை உப்பின் பல வகைகள். இதில் ஏதாவது ஒன்று நாம் சாப்பிடும் உணவுப் பொருட்களிலும் சாஸ்களிலும் நிரம்பி இருக்கிறது. மேலும் அதிக உப்பை கொண்ட அப்பளம், வத்தல், மோர் மிளகாய் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. அயோடின் கலந்த சால்ட்டை விட சாப்பாட்டில் கல் உப்பை பயன்படுத்துவதே சால சிறந்தது. மேற்கூறியது போல இவை நீக்கி இவைகளை விலக்கி உட்கொண்டால் துரிதமான நோய்களை நாம் தவிர்க்கலாம். ஆனால் இந்த உணவு வகைகளை நீக்காமல் சாப்பிட்டால் நீரழிவு நோய் வரும். முக்கியமாக உயர் இரத்த அழுத்தத்திற்கு முதல் காரணம் உப்புதான். உப்பின் குறைபாட்டினாலும் முன் கழுத்து கழலை நோய், புத்தி கூர்மை இல்லாமல் போகுவது போன்ற சில பிரச்சனைகளும் வரும்.
ஆனால் இவையெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான், மருத்துவர்கள் நமக்கு ஆலோசனை கூறியதுதான். முக்கியமாக கல் உப்பை சரியாக பயன்படுத்தினால் இவைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் நாம் தவிர்க்கப் போவது உப்பில் உள்ள குற்றங்களை. இளம் வயதில் நமக்கு முடி நரைப்பதற்கான காரணம் உப்பு அதிகமாக பயன்படுத்துவதுதான். பெருமானார் உப்புகளை பற்றி நமக்கு என்ன சொன்னார் என்பதையும் பார்ப்போம். பதார்த்தங்களில் புளி, மிளகாய் சிறிதே சேர்க்க வேண்டும். மிளகு, சீரகம் அதிகமாக சேர்த்தல் வேண்டும். கடுகு சேர்ப்பது அவசியமல்ல. உப்பு குறைவாகவே சேர்த்து கொள்ளல் வேண்டும். அன்றி எந்த வகையிலும் உப்பு மிகுதியாக கொள்ளாமல் உபாயமாக கொள்வது தேகம் நீடிப்பதற்கு ஏதுவாம். நமது தேகம் பல ஆண்டுகள் நீடிக்க வேண்டுமென்றால் உப்பை உணவுகளில் குறைவாக பயன்படுத்த வேண்டும். இப்படி செய்தால் நரை வராமல் தேகம் அதிக நாள் நீடிக்கும். ஆனால் நமக்கு காமக்ரோத முதலிய குற்றங்கள் நேரிடாமல் இருக்க வேண்டுமென்றால் உப்பில் உள்ள குற்றங்களை, தோஷங்களை, அதன் விஷங்களை நீக்க வேண்டும். நீக்கினால்தான் நமக்கு மேற்படி குற்றங்கள் நடக்காமல் இருக்கும். பெருமானார் சொல்கிறார், பரியாயத்தில் சர்க்கரை என்று லவணத்தை குறிப்பாக சொல்வதும் உண்டு. லவணம் என்றால் உப்பு. மேற்படி லவணத்தை துரிசி போக்கி, அதாவது உப்பை துரிசு போக்கி ஜெய லவணமாய் கட்டி ஆகாரத்தில் கொண்டால் தேகம் நீடிக்கும். இதன்றி சத்துவ பதார்த்தத்தில் லவணம் சிறுக சேர்த்து கொள்ளவும் கூடும். உப்பை துரிசு போக்கி ஜெய லவணமாய் கட்டி ஆகாரத்தில் கொண்டால் தேகம் நீடிக்கும், குற்றம் நேரிடாது. இல்லையென்றால் தேகம் நீடிக்காது, குற்றம் நேரிடும், நரை திரை வரும். நரை திரை மூப்பு இவற்றை தவிர்த்து கொள்ளாதவர்கள் மரணத்தை தவிர்த்து கொள்ள மாட்டார்கள் என்பது பெருமானாரின் வாக்கு. உப்பு தேக நஷ்டம் செய்வது உப்பு. உப்பை கட்டி ஆகாரத்தில் சேர்ப்பது சித்தர் மார்க்கம். சித்தர்கள் உப்புகளை கட்டி, அதாவது அதன் குற்றங்களை நீக்கிதான் சாப்பிட்டார்கள். அதனால் சித்தர்கள் காமக்ரோத முதலிய உலகியல் குற்றங்களுக்கு ஆளாகாமல் இருந்தார்கள். பெருமானார் சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதி உடையவர் என்ற தலைப்பில் பேசும்போது ஒரு வார்த்தையை கையாண்டு இருப்பார். காமக்ரோத முதலிய குற்றங்கள் நேரிட்ட காலத்தில் ஞான அறிவால் தடுத்து கொள்பவரே சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர் என்றிருப்பார்.
நாம் அருந்தும் நீர் முதல் உணவு வரை இந்த குற்றங்கள் அனைத்திலும் கலந்து இருக்கிறது. சென்ற பதிவில் நீரில் உள்ள குற்றத்தை நீக்குவதை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் உப்பில் உள்ள குற்றத்தை நீக்கி அதை ஆகாரத்தில் சேர்த்து நமக்கு குற்றம் நேரிடாமல் பார்த்து கொள்வோம்.
உப்பை துரிசு போக்குவதற்கு மிகவும் சிறந்தது விறகடுப்பு. மேலும் மண்பானையிலான சட்டி அல்லது இரும்பாலான வாணல் இருந்தால் போதும். இளம் சூட்டுடன் ஒரு மண் சட்டியை வைத்து அதில் கல் உப்பை கொண்டு அதில் போட்டால் போதும். கல் உப்பை போட்ட பிறகு சிறுக இளம் சூடு ஏறிய பிறகு கல் உப்பு பொரிய தொடங்கும். அதற்கு பிறகு சிறுக சிறுக சத்தம் கேட்கும். அதன் பிறகு நாம் அந்த கல் உப்பில் முருங்கை இலை, பொன்னாங்கண்ணி, தூதுவளை போன்றதை நாம் போட்டுக்கொள்ளலாம். நமக்கு கிடைத்தது முருங்கை இலை தான். முருங்கை இலை என்பது விஷத்தை முறிக்கக்கூடியது. அதனால் முருங்கை இலையை நாம் போட்டுக்கொள்வது மிகவும் சிறப்பு. அந்த முருங்கை இலையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறும்போது அந்த உப்பினுடைய வெடிப்பில் முருங்கைக்கீரை கொஞ்சம் கொஞ்சமாக சூடேறி பொரிய தொடங்கும். அதுவும் அப்படியே மெல்ல மெல்ல கிண்டிக்கொண்டு வரும்பொழுது உப்பில் உள்ள குற்றங்கள், அதாவது கைப்பு என்று சொல்வார்கள். உப்பை நாம் தொட்டனா பிசு பிசு பிசுன்னு இருக்கும். அதுதான் அந்த உப்பினுடைய குற்றம். அந்த பிசு பிசுப்பை தான் பெரியவர்கள் கைப்பு என்பார்கள். இப்படி உப்பை நாம் முருங்கை இலையை கொண்டு வறுக்கும் பொழுது அந்த கைப்பு, அந்த குற்றம், அந்த தோஷம், அந்த விஷம் நீக்கப்படும். இப்படியே கொஞ்சம் சிறுக சிறுக நாம் வறுக்கும் பொழுது அந்த குற்றங்கள் மெல்ல மெல்ல போகும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக முருங்கை இலை சுருங்க தொடங்கி இருக்கின்றது. இப்படியே கொஞ்சம் கிளற கிளற முருங்கை இலை ஒரு பதத்திற்கு வரும். முக்கியமாக வேறு எந்த பாத்திரத்திலும் நாம் சமைக்கக்கூடாது. மண் சட்டி அல்லது என்றால் இரும்பு வாணல். மண் சட்டி மிகவும் மலிவான விலையாக இருப்பதால் மண் சட்டியே பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது அந்த முருங்கை இலை போதுமான அந்த குற்றத்தை நீக்கி இருக்கிறது. அந்த முருங்கை இலை எடுத்து பார்த்து நாம் கையால் நிமிட்டினால் பவுடர் போன்று வரும். இந்த பதத்திற்கு வந்தால் போதும், நாம் அந்த உப்பை இறக்கி கொள்ளலாம்.
பிறகு அந்த இறக்கிய உப்பை ஒரு முறத்தில் போட்டுக்கொண்டு அதை புடைத்து அந்த விஷம் ஏறிய அந்த முருங்கை இலையை மட்டும் ஒதுக்கிவிட்டால் போதும். மீதி இருக்கின்ற அந்த சுத்தமான உப்பை, துரிசு நீக்கிய உப்பை பயன்படுத்தி நாம் உணவில் ஆகாரத்தில் சேர்த்து கொள்ளலாம். நமக்கு குற்றம் இருக்காது. இப்படிதான் சித்தர்கள் செய்தார்கள். பெருமானார் நமக்கு இந்த முறையை தான் போதித்தார். இப்படி நாம் உணவு அருந்தினால், உப்பை கொண்டு அருந்தினால் நமக்கு எந்த குற்றமும் நேரிடாது.